அனைவருக்கும் வணக்கம். என்னங்க இது பேச்சு ஜாயின் இந்தியன் ஆர்மி, அதை பற்றி நம்ம நீங்கள் பேச போகிறோம். எவ்வளோ நல்லா இருக்குங்க நம்ம குழந்தைகள், நமக்கு தெரிஞ்சவர்கள் சொல்லி யாராவது லெஃப்டினன்ட், கேப்டன், மேஜர், கர்னலுக்கு ஒரு ரேங்கோட போனால், இது வந்து இந்தியன் ஆர்மியில் வந்து என்ஜினியரிங் முடிச்சிருக்கிறவங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து செகண்ட் இயர் பிப்ரவரி அப்லோடு பண்ணிகிட்ருக்கேன். தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இரண்டு இன்றைக்கி வந்து 2வது பிப்ரவரி, 3, 4, 5ஆம் தேதி பிப்ரவரி புதன்கிழமை 3 மணியோட இது க்ளோஸ் ஆகுது. ஸோ உடனே பார்த்து இன்றைக்கி அவங்களுக்கு உங்கள் வீட்டில் யாராவது என்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்கள இதுக்கு அப்ளை பண்ண சொல்லுங்கள். எப்படி பண்ணுறதுங்கிறதுனா இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதோட பெனிஃபிட்ஸ் நான் சொன்ன மாதிரி ரேங்க் கிடைக்கிது, சேலரி வந்து என்னென்னு பார்க்க போகிறோம். 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே கிடைக்கிது. ஆர்மி ஆஃபீஸர் ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குது, நாட்டுக்கு சேவை இருக்குது, குடும்பத்துக்கு நீங்கள் சேவை செய்யலாம். வயசு, குவாலிஃபிகேஷன்ஸ், எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ப்ரொசீஜர், அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இதிலே பாருங்கள், ஃபஸ்ட்டில் அதை பார்க்குறப்ப joinindianarmy.nic.in இங்கே போய் கிளிக் பண்ணணும். மேலே டாப்பில் ஒரு பாருங்க, இந்தியன் ஆர்மி கீழே சரியான சைடில் பாருங்கள், joinindianarmy.nic.in 65th Short Service Commission Technology Man and 36 Short Service Commission Technology Women course அப்படின்னு போட்டிருக்குது. அது பாருங்கள், கல்யாணம் ஆகாத ஆண் பெண்ணாக இருக்கணும். இந்த that is a first condition. நம்ம கீழே போய் பார்ப்போம். இது வந்து ஒரு 20 பேஜுக்கு இருக்குது நோட்டிஃபிகேஷன். பாருங்கள், நேஷனாலிட்டி இந்தியனாக இருக்கணும் அவங்க, அது வந்து நமக்கு தெரியும். அது போக ஸ்ரீலங்காலேருந்து வந்த இந்தியன் ஆரிஜின், அதாவது இலங்கை தமிழ் அகதிகள் குழந்தைகளும் இதற்கு அப்ளை பண்ணலாம். சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா. நம்ம ஏஜ் லிமிட் போட்டிருக்கு, அதை பார்த்துடலாம். ஏஜ் லிமிட்டு 65 மணினா அது it's not 65 vacancy கிடையாது, அதை வந்து நோட்டிஃபிகேஷன் எடுது. இப்போ 20, அதாவது 20லேருந்து 27 சரியாக தெரியுதுன்னு, 20லேருந்து 27 வயசு அக்டோபர் 25 இருக்கணும். அப்புறம் ஆர்மி சர்வீஸ் விடோஸுக்கு இருக்குது ஸ்பெஷலு. டீட்டெயில்ஸாக நம்ம சீக்கிரமாக பார்த்துட்டு போயிடலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கீழே கொடுத்துருக்குது. அதாவது கோர் இன்ஜினியரிங் எந்தெந்த கோர்ஸுங்கிறது கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துடலாம். ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் அப்ளை பண்ணலாம். இது 15 வருஷம் சர்வீஸ்க்கு உங்களுக்கு சான்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்குது. இது வந்து இப்போ பெர்மனெண்ட் கமிஷனாகவும் சான்ஸ் ஆகலாம். லெஃப்டினன்ட் ஜென்ரலுங்கிற கேடர் வரைக்கும் போகலாங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பேர் அந்த கேடருக்கு இருக்காங்க? நம்ம உறவினர் எனக்கு தெரியும் யாரும் இல்லைங்க அந்த கேடரில். நமக்கு இந்த சவுத் இந்தியாவில், அது தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப குறைவு. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இன்ஜினியரிங் முடிச்சு நிறைய பேர் இருக்கீங்க. நல்ல சேலரி, நல்ல ரேங்க்கு, நல்ல ஒரு மதிப்பு சமூகத்தில். இன்றைய அப்ளை பண்ணுங்கள். நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டே போகிறோம். ஏற்கனவே எப்படி எந்த சைட்டில் பார்க்குறேன் அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த சைட்டையே பார்த்து இப்போ டீட்டெயிலாக போய் பாருங்கள், என்ன ஏதுன்னு டீட்டெயில் போட்டிருக்காங்க இங்கே. கீழே போகலாம். ஃபஸ்ட் செமஸ்டர், லாஸ்ட் செமஸ்டர் இருக்கிற குழந்தைங்களாம், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸு குழந்தைகள்னால் அவங்களும் அப்ளை பண்ணலாம். வேக்கன்சியை பாருங்கள். என்ன கோர்ஸ், சிவில் படிச்சிருக்கவங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒன்லி மென்னு தான், இது மென்னுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Civil, building and construction technology, architecture, இதிலே பாருங்கள் வெவ்வேறு டிகிரி ஸ்பெஷலைசேஷன் மூலமாக எல்லோரும் அப்ளை பண்ணலாம். நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. 75 வேகன்சி இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட் எல்லாம். அதுக்கப்புறம் லெஃப்டில் வருது கோர் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ். நம்ம நாட்டை தமிழ்நாட்டு நிறைய பேர் இருக்காங்க, அப்ளை பண்ணுங்கள். 60 வேக்கன்சி இருக்குது. பார், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ், என்ன call, whatever you call it, 3D animation, computer application, computer networking, எல்லாமே டீட்டெயில் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம் பாருங்கள். அடுத்து electrical and electronics, instrumentation. அதில் நிறைய நிறைய பேரில் கால் பண்ணுறாங்க ஒவ்வொரு காலேஜிலும். அது எல்லாருக்குமே எலிஜிபிலிட்டி இருக்குது. அது ஒரு 60க்கு மேலே போஸ்ட்டு. எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு 64. ரைட் சைடில் உங்களுக்கு வேகன்சி வருது, பார்த்து அப்ளை பண்ணலாம். நம்ம கீழே போகிற இதில் எலக்ட்ரானிக்ஸ் லெவலில் மெக்கானிக்கல், கோர் மெக்கானிக்கல் 101 வேகன்சி இருக்குது. எல்லாம் டீட்டெயிலாக போட்டிருக்க வெவ்வேறு பேர்ஸில் automotive, mechanical, industry integrated, welding technology, design, industrial engineering, so many things. எல்லா விதமான classifications, workshop technology, aerospace engineering, everything is covered. அது miscellaneous engineering, plastic technology, remote sensing, ஒரு ballistic, biomedical, இது ஒரு 17 வேகன்சி இருக்குது. அப்புறம் இது உமன், அதாவது கேர்ள்ஸுக்கு பாருங்கள். சிவிலில் அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, சிவில், பில்டிங், கன்ஸ்ட்ரக்ஷன். ஆனால் வேகன்சி கொஞ்சம் கம்மி, பரவாயில்ல, அப்ளை பண்ண நம்பிக்கையோட. Structural engineering, civil engineering, planning, construction engineering. ஏன்னா ஆர்மியிலேருந்து எல்லா விதமான குவாலிஃபிகேஷனுக்கும் வேகன்சி இருக்குது, அவங்களுக்கு தேவைப்படுது அவங்களுக்கு. இது வந்து அகைன் உமனுக்கு, பெண்களுக்கு. அதே மாதிரி கம்ப்யூட்டரில் ஆனால் கொஞ்சம் வேகன்சி கம்மி. ஏன்னா அது இராணுவத்தில் கொஞ்சம் பெண்களுக்கு வேகன்சி கம்மி, ஆனால் பரவாயில்ல. ஆனால் அது அவங்களுக்கு நம்பிக்கையோடு அப்ளை பண்ணலாம். அப்புறம் அதே மாதிரி எலக்ட்ரிக்கலில் இருக்குது, டெலிகம்யூனிகேஷன் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பார்த்துட்டு போகலாம். நீங்கள் எல்லாம் டீட்டெயிலாக போய் பாருங்கள். மெக்கானிக்கலும் இருக்குது. எப்படி பாய்ஸ்க்கு இருக்குது அதே மாதிரி கேர்ள்ஸும் அப்ளை பண்ணலாம். அதே க்ரைட்டீரியா. வேகன்சி வந்து கொஞ்சம் கம்மி. அப்புறம் விடோஸ் ஆஃப் டிஃபென்ஸ் பர்சனல், அதாவது இராணுவத்தில் இருப்பவர்களுடைய விதவைகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கன்செஷன்ஸ்லாம் இருக்குது. அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் இன்னொரு இதுப்பே சொல்லிடுறேன். ஏற்கனவே போன வாரம் ஸ்டேட் பேங்க் ஆஃபீஸருக்கு எப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இதை சொல்கிறோம். அடுத்த வாரம் நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு சொல்ல போகிறோம். எல்லாருக்குமே test of reasoning, general knowledge, English, basic mathematics எல்லாமே ஒன்று தான். ஸோ ஆர்மியில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு எக்ஸாமு அதோட பேட்டர்ன் எல்லாம் தெரிய வரும். You'll be in that pattern mode. இந்த மாதிரி இப்போ வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்துருச்சு. This is short list applications. ஆனால் ஆர்மியில் வந்து கொஞ்சம் ஃபிசிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் எப்போ உள்ளே போய் பார்க்கல. நீங்கள் என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பற்றி சொல்லிடுறாங்க. சைக்காலஜி, குரூப் டெஸ்டிங் எல்லாமே இருக்குது. மெடிக்கல் எக்ஸாமினேஷன் சொல்கிறாங்க. இதில் வந்து டைப்ஸ் ஆஃப் கமிஷனுங்கிறாங்க. அதாவது ஆர்மியிலேருந்து கிராண்ட் ஆஃப் கமிஷன்பாங்க. எடுத்தோடனே லெஃப்டினன்ட்னு வந்து எவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம வேலை தாண்டி இளைஞர்களுக்கு இன்ஜினியரிங் முடிச்சா லெஃப்டினன்ட் ஒரு கேடரோடு வரும், எவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகே, கண்டிஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க. அப்புறம் வந்து 10 வருஷம் உங்களுக்கு சர்வீஸு, அதுக்கப்புறமா 4 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் லாங் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி 5 வருஷம் சர்வீஸில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சா நீங்களாக வெளியே வந்துடலாம். இல்லை 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அப்போ இன்னொருக்க பெர்மனன்ட் கமிஷன் அப்ளை பண்ணால் 14 வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு 10 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, 24 வருஷம். நிறைய கண்டிஷன்ஸு, நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி மேலே போக போக உங்களுக்கு என்னென்ன கேடர் வருதுன்னு பாருங்கள். அதையும் காமிச்சிடலாம். இப்போ 5 இது இப்போ நான் special provision for release for SSC commission. அது 5 வருஷம் ஆர்மியில் நல்லா ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். காஸ்ட் ஆஃப் ட்ரைனிங் பாருங்கள், 16,200 பெர் வீக்குக்கு. நீங்கள் அமரன் படத்தில் பார்த்துருப்பீங்க, 49 வாரம் ட்ரைனிங்னா அதே மாதிரி ட்ரைனிங் இது உங்களுக்கு இருக்கிறது 49 வாரம் ட்ரைனிங்கு. இங்கே தாங்க முக்கியமானது நான் சொல்கிறது terms and conditions of service. நீங்கள் ரேங்க் பாருங்கள், lieutenant and completion of service, captain and completion of 2 years, major completion of 6 years, lieutenant colonel completion of 13 years, colonel, அதுக்கப்புறம் கர்னல், பிரிகேடியர், மேஜர் ஜெனரல் எல்லாம் டாப்புக்கு போகலாம். சீனியாரிட்டி எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்கு. பே அடுத்த முக்கியமான இது பேனா சம்பளம். லெஃப்டினன்ட்னு போட்டு இவ்வளோ 56,000 ஆரம்பிக்கிறது வந்து 1,76,500 அப்படியே ஒவ்வொரு ஸ்கேலும் போட்டிருக்காங்க. 56,000ங்கிறது வந்து பேசிக் தான். இதுக்கப்புறம் டிஏ எல்லாம் சேர்த்துல 1 லட்சத்துக்கு மேலே போயிடும். நிறைய அலவன்சஸ் வேறு இருக்குது, நம்ம அதையும் பார்ப்போம். சீனியாரிட்டி போக போக பாருங்கள். இது நம்ம சொல்ல நீ உள்ளே பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். டிஆர்என்எஸ் அலவன்ஸு, அதுக்கப்புறம் பேரா ரிசர்வ், டெக்னிக்கல் அலவன்ஸ் மாதத்துக்கு எவ்வளோ வருது, flying allowance, lot of allowances, it will be more than 1 lakh. Transport allowance. நம்ம டயத்துக்கு கருதி நம்ம கொஞ்சம் வேகமாக போகிறோம். குழந்தைகளுக்கு படிப்பு கொடுப்பாங்க. அப்போ ஆர்மி குரூப் இன்சூரன்ஸ் 1 கோடி ரூபா வரைக்கும் குரூப் இன்சூரன்ஸு கிடைக்குது. How to apply most important point வந்திருக்கோம். நான் ஏற்கனவே சொல்லிட்டே தான் நான் படிக்கிறேன். www.joinindianarmy.nic போய் click on officer entry apply login.
இது வந்து ஆஃபீஸில் போகிறோம். Registration and then click registration. Okay, ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ண தேவையில்லை. Fill the online application form after reading the instructions carefully. After getting registered, click on apply online. A page நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. Then click apply technical short commission. போய் பாருங்கள், எல்லாமே டெலிவாக இருக்குது. அப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ. அதாங்க மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கவர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள் எல்லாம். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி நம்ம ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நம்ம வாழ்க்கையில் மக்களுக்கு நல்ல விஷயங்கள் கொடுத்துட்ருக்கோம். நான் சொன்ன மாதிரி இது ஸ்டேட் பேங்க் ஆஃபீஸர் அப்ளை பண்ணியிருந்தேன் போன வாரம் நல்ல, இந்த வாரம் இருக்குது. அடுத்த வாரம் இன்னொன்று சிவில் சர்வீஸ் எக்ஸாம் சொல்கிறது, அதில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இருக்குது, அதையும் பேச போகிறோம். எல்லாத்தையும் அப்ளை பண்ணுங்கள். கிடைச்சதுன்னா எல்லாமே டாப் கிரேடு கவர்மெண்ட் சர்வீஸ், நல்ல சேலரி, நான் குவார்ட்டர்ஸ், அலவன்சஸ் எல்லாம் இருக்குது. இப்போ பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் செய்யுங்க. யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம். இந்த டைம் கடைசியில் கொடுத்துருக்குது, தெளிவாக இருக்குது. 7ஆந்தேதி ஓப்பன் ஆயிடுச்சு. இதுவரையும் தெரியாமல் இருந்துச்சுன்னா 5ஆந்தேதி பிப்ரவரி வரைக்கும் டைம் இருக்குது. இன்றே இப்பொழுதே உடனடியாக நீங்கள் அப்ளை செய்யுங்க. யார் குழந்தைகள் இருந்தால் ஃபார்வேர்ட் செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னொன்று இதே போன்ற ஈக்குவலண்டாலான முக்கியமான ஒரு பதவியை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.